ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தமிழர்களுடைய பாரம்பரிய இனிப்பான ரவா லட்டு வீட்லேயே எப்படி செய்கிறது சுலபமாக அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ரவா லட்டு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்பொழுது ஈவினிங்கில் நம்ம ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சா இந்த ரவா லட்டு டெய்லி நம்ம கொடுக்கலாம். 10 நாள் ஆனால் கூட கெடாமல் இருக்கும். இந்த மெத்தடில் நம்ம ரவா லட்டு செஞ்சோன்னா, நான் ஒரு பேனில் நெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிறேன். நெய் உருகட்டும். நெய் உருகினதும் நம்ம முந்திரி போட்டு வறுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் நம்ம வறுத்துக்கணும். இதோட கொஞ்சம் திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா தான் திராட்சை போடணும். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டால் தீஞ்ச மாதிரி ஆகிடும் திராட்சை. நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அதே பேனில் ரவா ஒரு கப் ரவா நான் சேர்த்துருக்கேன். இது வந்து 1/4 கிலோ இருக்கும். இந்த ரவாவை வறுத்துக்கலாம். வறுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். வறுக்கும் பொழுது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்துடலாம். அதே பேனில் வாட்டர் விட்டுக்கலாம். வாட்டர் நல்லா சூடானதுக்கப்புறமா சுகரு, இந்த சுகரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவான்னா 3/4 கப்பு சுகர் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். பாகுபதம் இந்த மாதிரி வந்தால் கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே வறுத்து வச்ச ரவாவில் இந்த ஊற்றிடலாம். சர்க்கரை பாகு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு 2 மினிட்ஸு தட்டு போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறமா ரவா உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் பிடிச்சிக்கலாம். நான் மீடியம் சைஸில் தான் பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். இது 10 நாள் ஆனால் கூட கெடாமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டுடலாம். பிளாஸ்டிக் பாக்ஸோ இல்லை சில்வர் டப்பாலேயோ போட்டு நம்ம வச்சுக்கிட்டோன்னா வெளியில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் கூட வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியில் வச்சா கூட 10 நாளைக்கு கெடாமல் இருக்கும். நம்ம தினமும் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை நம்ம கொடுக்கலாம். வீட்டில் கூட நம்ம தேவைப்படும் பொழுது நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.